ஒரு சர்ப்ரைஸான வீடியோ. என்ன வீடியோ தானே பார்க்க போகிறீங்க? இப்போ நம்ம அரச மரத்துக்கடியில் தான் இருக்கோம். எங்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம காரைக்குடியில் இருக்கிற ரயில்வே ஜங்ஷனுக்கு பக்கத்தில் தாங்க இருக்கோம். நாங்கள் வந்து பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, குபேரர் கோயிலெலாம் போயிட்டு ஆட்டோவில் போயிட்டு வந்தோமா. வந்ததுக்கப்புறம் ஆட்டோ அங்கேயே இறக்கி விட்டுட்டு இந்த பக்கம் நாங்கள் வரல. சரி, இந்த பக்கம் வந்தால் ரொம்ப சார்ஜஸ் இருக்கும்னு நினச்சிட்டு நாங்கள் ரயில்வே ஜங்ஷனுக்கு பின்னாடியே இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இத்தனை வருஷமாக வரோம். ஆனால் இந்த இடத்த நான் பார்த்ததே இல்லை. வாங்க என்ன இடம்னு போய் பார்க்கலாம். உங்களுக்கு அவர் தெரியுறாரா? தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்களா? நம்ம அரச மரத்துக்கு அடியில் அரச மரத்துலேயே இருக்கிற நம்ம பிள்ளையார். யாரெல்லாம் பாருங்க, கே கேமரா வந்து உங்களுக்கு திருப்பி காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்காரு பாருங்க. அரச மரத்தடி நிழல்ல தெரியுதுங்களா உங்களுக்கு? அரச மரத்தடி நிழல்ல இன்ன வரையும் வெயில், அவ்வளோ வெயில் நடந்து வந்தோம். இப்போ வந்தோடனே அவ்வளோ குளு குளுன்னு எப்படி இருக்கார் பாருங்க. அவரை பார்க்கவே சூப்பராக இருக்குது. நீங்களும் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.